நம புத்தாய. நண்பர்களே, இதுக்கு முதலில் நான் உங்களுக்கு புத்த பகவானுடைய தசபல ஞானங்களில் முதலாவது 2 ஞானங்களை பற்றி, அதாவது 10 வகையான பல ஞானங்களில் முதலாவது 2 வகையான ஞானங்களை பற்றி சொல்லிக் கொடுத்து இருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு மூன்றாவதும் நான்காவதும் அந்த 2 பல ஞானங்களை பற்றி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நன்றாக செவிமடுங்க. புத்த பகவானுக்கு இருந்த மூன்றாவது பல ஞானம்தான் சப்பத்த காமினி படிப்பதா ஞான. அதாவது எல்லோருக்கும் தெரியும், இந்த உயிரினங்கள் மரணத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு இடத்தில் பிறக்கிறாங்க. அந்தந்த இடங்களுக்கு எடுத்து செல்லும் ஒரு வழி இருக்கு. அவங்க மரணத்துக்கு பிறகு தானாக அந்தந்த இடங்களுக்கு போகாது. தேவர்களுக்கு அந்தந்த இடங்களில் பிறக்க செய்ய முடியாது. தன்னால் பின்பற்றப்படும் வழிக்கு ஏற்பதான், அந்த மார்க்கத்துக்கு ஏற்பதான் அவர் அந்தந்த இடத்தில் போய் பிறக்கிறார். அதே போல இந்த வாழ்க்கையிலேயே நிப்பான மோட்சத்தினை அடைவாராயின் அதுக்கும் ஒரு வழிதான் இருக்கு. அந்த வழியை பின்பற்றினால் அந்த நிப்பான மோட்சத்துக்கு பயணிக்கலாம். புத்த பகவான் மொழிந்து இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார், நன்றாக கண் தெரியும். ஒருவர் இருக்கிறார், அவர் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு பலவீனம் அடைந்து பசியுடன் தாகத்துடன் இருக்கின்ற ஒரு மனிதன் ஒரு அடிப்பாதையாக பயணித்து கொண்டு இருக்கிறார். பயணிக்கும் போது அவர் போகும் வழியில் ஒரு அவருடைய உயரம் இருக்குதானே, அந்த உயரத்தை விட ஆழம் இருக்கும் ஒரு குழி இருக்கு. அந்த குழியினுள் தீ காட்டிகள் தான் இருக்கு. அந்த கண் தெரியும் மனிதன் பார்த்து கொண்டு இருக்கிறார். இவர் நேரடியாக இந்த வழியை பின்பற்றினால், இந்த வழியினூடாக பயணித்தால் கட்டாயமாக அந்த குழியினுள் குதைந்து விடும், அங்கே தான் அவர் விழுந்து விடும் சொல்லி. அதே போல தான் அவர் பிற்காலத்தில் காண்கிறார், ஆம், அந்த மனிதன் அந்த குழியினுள் விழுந்து இல்லாவிட்டால் குதிந்து இருக்கிறார் சொல்லி. அதே போல தான் புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். புத்த பகவான் தன்னுடைய திவ்ய கண்களினால் இந்த மனித தன்மையை மீறி சென்று திவ்ய கண்கள் தன்னால் thiyanam மூலம் thiyanam வளர்த்துவிட்டு மனதை மேன்மைப்படுத்தி பெற்றுக்கொண்ட திவ்ய கண்கள் இருக்கிறது புத்த பகவானுக்கு. அந்த திவ்ய கண்கள் மூலம் புத்த பகவான் காண்கிறார், ஒருவர் இருக்கிறார், அவர் கர்மங்களை சேகரித்து கொண்டு இருக்கிறார், பாவ கர்மங்கள். அந்த கர்மங்கள் மூலம் புத்த பகவான் சிந்திக்கிறார், இவர் இந்த கர்மங்களை தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தால் அவர் கட்டாயமாக நரகத்தில் தான் பிறக்கிறார் சொல்லி. அதே போல தான் பிற்காலத்தில் புத்த பகவான் காண்கிறார், அவர் நரகத்தில் விழுந்து அங்கே துக்கத்தினை அனுபவித்து கொண்டு இருக்கிறார். அது அவர் போகும் வழியை பார்த்து, அவர் அந்த பின்பற்றும் வழிக்கு தான் அவர் செய்யும் கர்மங்கள் அவற்றினை பார்த்து புத்த பகவானுக்கு சொல்லலாம், இவர் கட்டாயமாக இதனை தொடர்ந்து செய்து கொண்டு போனால் நரகத்துக்கு தான் போவார் சொல்லி. அதே போல இன்னும் ஒருவர் இருக்கிறார், பசியினாலும் தாகத்தினாலும் வருந்தி கொண்டு ஒரு அடிப்பாதையினூடாக பயணித்து கொண்டு இருக்கிறார். அவர் பயணிக்கும் வழியில் அதே போல இன்னும் ஒரு குழி இருக்கு, அங்கே மலசலம் தான் இருக்கு. நன்றாக கண் தெரியும் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சிந்திக்கிறார், இவர் இந்த வழியை பின்பற்றினால், இந்த வலையினூடாக பயணித்தால் கட்டாயமாக அந்த மலசல குழியினுள் தான் விழுந்து விடுவார் சொல்லி. பிற்காலத்தில் அவர் காண்கிறார், ஆம், அவர் அந்த குழியில் விழுந்து துக்கத்தினை அனுபவித்து கொண்டு இருக்கிறார் சொல்லி. அதே போல தான் புத்த பகவான் தன்னுடைய திவ்ய கண்களினால் பார்த்து கொண்டிருக்கும் போது சிலர் இருக்கிறார், செய்யும் பாவ கர்மங்கள், அவங்க பாவ கர்மங்களை செய்து கொண்டு இருக்கிறார். இருக்கும்போது புத்த பகவான் சிந்திக்கிறார், அந்த கர்மங்களுக்கு ஏற்ப இவர் தொடர்ந்து இவற்றினை செய்து கொண்டு போனால் மிருக உலகத்துக்கு தான் போய் பிறக்கிறார் சொல்லி. அதே போல தான் பிற்காலத்தில் புத்த பகவான் திவ்ய கண்களினூடாக பார்க்கிறார், காண்கிறார், அவர் மரணத்துக்கு பிறகு மிருக உலகத்தில் பிறந்து துக்கத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல இன்னும் ஒருவர் இருக்கிறார், தாகத்தினால் வருந்தி கொண்டு பசியினாலும் அவர் ஒரு அடிப்பாதையினூடாக பயணித்து கொண்டு இருக்கிறார். அவர் போகும் வழி கிட்ட ஒரு இலைகள் சரியாக இல்லாத ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தடியில் தான் இவருக்கு போக வேண்டும், அவருக்கு போக முடியும் இடம் அதுதான் என்று நன்றாக கண் தெரியும் ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் சிந்திக்கிறார். பிற்காலத்தில் அவர் காண்கிறார், ஆம், அவர் சென்றுவிட்டு அந்த நன்றாக இலைகள் இல்லாத, நன்றாக நிழல் இல்லாத ஒரு மரம் கீழே அவர் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்.
அதே போல தான் புத்த பகவான் காண்கிறார், ஒருவர் இருக்கிறார், அவர் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப புத்த பகவான் சிந்திக்கிறார், இவர் இந்த கர்மங்களுக்கு ஏற்ப இவற்றினை பின்தொடர்ந்து கொண்டு போனால் பேய் உலகத்துக்கு தான் போய் பிறக்கிறார் சொல்லி. அதே போல தான் பிற்காலத்தில் திவ்ய கண்களினூடாக புத்த பகவான் பார்க்கும் போது இவர் பேய் உலகத்தில் பிறந்து துக்கத்தினை அனுபவித்து கொண்டு இருக்கிறார். அப்படியான விஷயங்கள் புத்த பகவானுக்கு சொல்லலாம். அவர் பின்பற்றும் பின்பற்றும் வழிகள் இல்லாவிட்டால் செய்யும் செய்யும் கர்மங்களினூடாக அவருடைய எதிர் இயல்பு என்னவென்று, அவர் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப இவர் இதனை பின்தொடர்ந்தால் மனித உலகத்தில் தான் பிறக்கிறார் சொல்லி சொல்லலாம். அதே போல அவர் அவர் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப இவர்கள் நன்றாக புண்ணியங்கள் சேகரித்து கொண்டிருக்கிறாங்க, அதனாலே மரணத்துக்கு பிறகு இவங்க திவ்ய உலகங்களில் தான் போய் பிறக்கிறாங்க சொல்லி புத்த பகவானுக்கு சொல்லலாம். அதே போல தான் நிப்பான மோட்சத்துக்கு போகும் வழியை பற்றியும் சொல்லலாம். இவரின் ஒருவர் நன்றாக என் சீர் மார்க்கத்தினை பழக்கப்படுத்தி கொண்டிருந்தால் புத்த பகவானுக்கு சொல்லலாம், இவர் இதனை நன்றாக பின்தொடர்ந்தால் நிப்பான மோட்சத்துக்கு போவார் சொல்லி. அப்படியான அளவுக்கு இந்த மனிதர்களும் தேவர்களும் இந்த எல்லா உயிரினங்களும் பின்பற்றும் வழிகளை பார்த்து அவருடைய அடுத்த ஜென்மத்தை பற்றியும் இல்லாவிட்டால் அந்த வழியில் பயணிப்பதன் மூலம் அவருக்கு கிடைக்கும் பலத்தினை பற்றி புத்த பகவானுக்கு விபரித்து சொல்லி தரலாம். அப்படியான ஒரு ஞானம் தான் புத்த பகவானுக்கு இருந்த சப்பத்த காமினி பட்டிபதா எனும் ஞானம். அதே போல புத்த பகவானுக்கு இருந்த இன்னும் ஒரு ஞானம் தான் அநேக தாத்து நானா தாத்து லோகம் யதாபூதம் பஜானாதி. அதாவது தாத்து இயல்பு என்ற ஒரு இயல்பு இந்த மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் இடையிலும் இருக்கிறது. இந்த மனிதர்களுக்கும் இடையில் உயிரினங்களுக்கும் இடையில் இருக்கும் இந்த வெவ்வேறான தாத்து இயல்புகளை பற்றியும் அந்தந்த தாத்து இயல்புகளை பற்றியும் சொல்லலாம். அதாவது சிலர் இருக்கிறாங்க, இந்த தாத்து இயல்பு தான். சிலர் இருக்கிறாங்க பிராணிகளை கொல்பவர்கள், அப்படியானவர்களோடு தான் நன்றாக சேர்ந்து விடுவார்கள், சேர்ந்து வாழ்வார்கள். அதுதான் தாத்து இயல்பு. அநேக தாத்து நானா தாத்து, அவங்க சமநிலை அடைபவர்கள். அதே போல சிலர் இருக்கிறாங்க களவெடுக்கின்றவர்கள், அவர்கள் அப்படியானவர்களுக்கு தான் நன்றாக சேர்ந்து விடுவார்கள். சிலர் இருக்கிறாங்க விபச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள், அவர்களும் அப்படியானவர்களோடு தான் நன்றாக சேர்ந்து விடுவார்கள். பொய் பேசுபவர்கள் இருக்கிறாங்க, மது அருந்துபவர்கள் இருக்கிறாங்க, அவரவர் அப்படியானவர்களோடு தான் நன்றாக சேர்ந்து வாழ்வார்கள். அதுதான் இந்த அநேக தாத்து நானா தாத்து இயல்பு உலகில் இருக்கும். அதே போல சிலர் இருக்கிறாங்க, நல்ல ஞானிகள், இல்லாவிட்டால் ஞானம் உள்ளவர்கள், அப்படியானவர்கள் அப்படியானவர்களோடு சேர்ந்து விடுவார்கள், சேர்ந்து வாழ்வார்கள். அதே போல சிலர் இருக்கிறாங்க, நன்றாக ஒழுக்கமுள்ள வாழ்க்கை அவர்கள் வாழ்வார்கள். அப்படியானவர்களோடு தான் சேர்ந்து விடுவார்கள், சேர்ந்து வாழ்வார்கள். மனிதர்களுடைய அந்த தன்மையை பற்றி அறிந்து கொள்ள முடியும் ஞானம் புத்த பகவானுக்கு இருந்தது. அதுதான் நான் சொன்ன அநேக தாது நானா தாது ஞானம். அதனாலேயே இந்த ரெண்டு ஞானங்களை பற்றி நான் சொன்ன இந்த விஷயமும் உங்களுக்கு புத்த பகவானை பற்றி கௌரவத்துடன் கூடிய நம்பிக்கை ஏற்படுத்தி கொள்ள காரணமாக இருக்கட்டும். நமோ புத்தாய.